சனி தேவன் என்பது பயம் தரும் தெய்வம் இல்லை. அவர் கர்மத்தின் காவலன். நாம் செய்த நல்வினை தீவினை இரண்டுக்கும் சரியான நேரத்தில் பலன் தரும் தெய்வம் அவர். சனிதேவன் பேச மாட்டார், ஆனால் அனுபவம் மூலம் கற்றுத்தருவார். தண்டனை அல்ல, திருத்தம்தான் அவரது நோக்கம். பொறுமை, நேர்மை, ஒழுக்கம் இந்த மூன்றையும் மனிதனுக்கு கற்றுத்தருபவரே சனி பகவான். சனி பகவானை பற்றி ஒரு சிறிய கவிதை. கர்மத்தின் கணக்கே அமைதியாக எழுதுபவன் நீ. காலத்தின் ஓட்டத்தில் நீதியை நடத்துபவன் நீ. பயமல்ல பொறுமையே புகட்ட வந்தவன் நீ. பொய்மை கரையும் வரை பொறுத்திருப்பவனே நீ. அடியேன் விழும்போது உயர்ந்தபவன் நீ. அகங்காரம் வளர்த்தால் அடக்குபவனும் நீ. தாமத்தில் பின்னால் அருள் மறைந்திருக்கும் என்று உணர செய்யும் ஞான வடிவம் நீ. நேர்மையின் பாதையில் நடத்தும் தெய்வனே நீ. நம்பி வந்தவர்களுக்கு நிழலாய் நிற்பவனே சனி பகவானே நீங்கள்தான்.